உலகமே உன் வசம், வாழ்வதே ஒரு முறை, வாழ்த்த வேண்டும் தலைமுறை.
கலைஞரை பற்றி எதற்காக பாராட்டுகிறோம் என்று சொன்னால், அவர் தொண்ணூத்தைந்து வருடம் வாழ்ந்தார் என்பதற்காகவோ, ஐந்து முறை இந்த நாட்டை முதல்வராக ஆண்டார் என்பதற்காகவோ, பதிமூன்று முறை சட்டமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார் என்பதற்காகவோ, போட்டியிட்ட தேர்தலில் எல்லாம் வெற்றி பெற்றார் என்பதற்காகவோ அல்ல. அவர் ஆண்ட காலத்திலே என்ன செய்தார், அவருடைய கொள்கைகளும் திட்டங்களும் நோக்கங்களும் செயல்பாடுகளும் யாருக்கு யாருக்கானதாக இருந்தது, அந்த அளவிலே நாம் கலைஞரை பாராட்டுகிறோம். கலைஞர் அவர்களை யாரையும் அவ்வளவு எளிதாக பாராட்டி விடாத தந்தை பெரியார் அவர்கள் எப்படி பாராட்டுகிறார்? திராவிட முன்னேற்ற கழகத்திலே பல அறிவாளிகள் இருக்கின்றார்கள். அந்த அறிவாளிகளிலெல்லாம் முன்னிலையில் இருப்பவர் karunanidhi என்று தந்தை பெரியார் அவர்கள் சொன்னார். அறுபத்தி ஏழிலே அண்ணா முதலமைச்சர், karunanidhi கலைஞர் அவர்கள் ஒரு அமைச்சர். திட்டக்குடியிலே வட்ட அலுவலகத்திலே கலைஞரின் படம் திறக்கப்படுகிறது. தந்தை பெரியார் பேசுகிறார். கலைஞர் karunanidhi அவர்களின் உழைப்பால் தான் திராவிட முன்னேற்ற கழகம் இந்த அளவு உயர்ந்துள்ளது என்கின்றார். இதை சொல்வதால் தான் அண்ணாவை குறைத்து மதிப்பிட்டேன் என்பதல்ல. karunanidhi யின் உழைப்பு கருதப்பட வேண்டும், கணக்கில் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும். அத்தகைய உழைப்பு karunanidhi யின் உழைப்பு என்று சொல்வது யார்? தந்தை பெரியார். அவர் யாரையும் வாழ்த்த வேண்டும் என்பதற்காக என்றைக்கும் வாழ்த்தியவர் கிடையாது. அந்த மனிதனால் இந்த சமுதாயத்திற்கு என்ன பயன் என்பதை மட்டும் ஒரு அளவுகோலாக கொண்டு அப்படி இந்த சமுதாயத்திற்கு பயன் விளைவிக்கக்கூடிய வகையிலே செயலாற்றியவர்களை மட்டுமே தந்தை பெரியார் அவர்கள் போற்றி பாராட்டி இருக்கின்றார். அப்படி தந்தை பெரியாரிடமிருந்து பாராட்டு பெற்றவர் தலைவர் karunanidhi அவர்கள். அண்ணா அவர்கள் முதல்வராக இருக்கும் பொழுது அண்ணாவுக்கு சிலை வைக்க வேண்டும் என்று பெரியார் சொல்லவில்லை.
முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுக்கு சிலை வைக்க வேண்டும் என்று முயற்சி எடுக்கின்றார்கள், கேட்கின்றார்கள். அண்ணாவிடமும் அனுமதி வாங்கிவிட்டார்கள். தலைவர் கலைஞர் அவர்கள் தான் சொல்கிறார், எங்கள் தந்தை பெரியாருக்கே சிலை chennai யிலே கிடையாது, எனக்கு என்ன சிலை என்று. தந்தை பெரியார் மறைந்து விடுகிறார். மணியம்மை தொடர்ந்து கேட்கின்றார், சிலை திறக்க வேண்டும், சிலை திறக்க வேண்டும் என்று. தந்தை பெரியார் சிலை திறந்த பிறகு பார்த்துக் கொள்ளலாம் என்று தப்பித்துக் கொள்கின்றார். தந்தை பெரியாரின் சிலையும் திறக்கப்பட்டு விட்டது தலைவர் கலைஞர் அவர்களால். மணியம்மை அவர்கள் சொல்லிவிட்டார்கள், இனிமேல் நாங்கள் உங்களிடம் கேட்பதற்கு ஒன்றுமில்லை. karunanidhi க்கு சிலையா என்று தினமணி தலையங்கம் எழுதியது. தந்தை பெரியார் சொன்னார், இது ஒரு தனி மனிதன் சம்பந்தப்பட்ட விஷயம் இல்லை, இது ஒரு சமுதாயம் சம்பந்தப்பட்ட விஷயம். ஒரு சமுதாயம் மீட்சி பெறுவதற்காக உழைத்த ஒரு தொண்டை தொண்டை பற்றிய ஒரு விஷயம் என்று தந்தை பெரியார் அவர்கள் சொல்கின்றார். இப்படி அண்ணா அவர்கள் இருந்த பொழுதே மிகச் சரியாக அண்ணாவிற்கு பிறகு இவர்தான் அடுத்த முதல்வர், இவர்தான் என்று அடையாளம் கட்டப்பட்டவர் கலைஞர். சரி, பெரியார் தான் இப்படி சொல்லிவிட்டார் என்றால் அண்ணா என்ன சொல்கின்றார்? அறுபத்தி மூணு இந்திய எதிர்ப்பு போராட்டத்திலே அத்தனை பேர் இருந்தார்கள். கலைஞர் அவர்களை தளபதியாக நியமிக்கின்றார். கலைஞர் கையிலே வாளை கொடுக்கின்றார். karunanidhi, உன்னுடைய உழைப்பால் தான் இன்றைக்கு நமது கட்சி இந்தியாவிலே மற்றவர்கள் கேள்விக்குறியாக வளர்ந்திருக்கின்றது. பார்த்து என்ன இது என்று கேட்கும்படியான ஒரு நிலைமையை கொண்டு வந்ததிலே தம்பி karunanidhi யின் பங்கு மிக அளப்பரியது. அண்ணா அவர்கள் வார்த்தை. இன்னும் சொல்லுவார், அப்பொழுது சொல்லுவார், திராவிட கலைஞர் சொல்லியிருக்கிறார் அதே கூட்டத்திலே, என்னை போல பலர் இருக்கின்றார்கள், அண்ணா அவர்கள் ஏனோ தெரியவில்லை எனக்கு கொடுத்திருக்கின்றார், அவ்வளவுதான், இதற்காக நான் உயர்ந்தவன் என்பதில்லை என்று ஒரு அவை அடக்கத்தோடு கலைஞர் பேசுகிறார். அப்பொழுது அண்ணா இன்னும் மேலே விளக்கமாக சொல்கின்றார், உண்மைதான், எல்லாம் உறுப்புகள் உண்டு, கண் உண்டு, காது உண்டு, மூக்கு உண்டு, நாக்கு உண்டு, எல்லாம் உறுப்புகள் தான். அதை எதுவும் ஒன்று இல்லாமல் கட்சி உடல் கிடையாது. அதே போல இத்தனை தலைவர்கள், இத்தனை என் தம்பிகள் இல்லாமல் கட்சி கிடையாது. ஆனால் அதிலே ஒரே ஒரு வித்தியாசத்தை நீங்கள் நோக்க வேண்டும். நாக்கு இருக்கும் இடத்திலே இருக்கும், உணவு வந்தால் ருசித்து பார்க்கும். செவி இருக்கும் இடத்திலே இருக்கும், செய்திகள் ஒளி வந்தால் அது கேட்டு இருக்கும். மூக்கு என்பது ஒரு தூரத்திற்கு மேலே அது நுகர முடியாது. ஆனால் கண் இருக்கின்றதே, அது இந்த இடத்திலே இருந்து எத்தனை தூரம் நோக்கும் என்பது உங்களுக்கு தெரியும். இந்த கழகத்திற்கு கண்ணை போன்றவன் karunanidhi என்று அண்ணா சொல்கிறார்.
எப்படி ஒரு கட்சியின் தலைவர் அவர் இருக்கும் பொழுதே நாற்பத்தி ஐந்தாவது பிறந்த நாள் விழாவிற்கு கலைஞர் அவர்களுக்கு அப்படி ஒரு விழா. இன்றைக்கும் இணையத்திலே அண்ணா அவர்களுடைய பேச்சு கேட்கின்றது. ஒரு நாளைக்கு இந்த karunanidhi எத்தனை எத்தனை மணி நேரம் தூங்குகிறார் என்று கேட்டால் அவன் கூட இருந்து பார்த்தால் மட்டும்தான் சொல்ல முடியும், இல்லைன்னா சொல்ல முடியாதுங்கிறார். அத்தகைய கடினமான ஒரு உழைப்புக்கு சொந்தக்காரர். ஏதோ இவர்கள் இரண்டு பேரும் இயக்கத்துக்காரர்கள், அதன்பால் இப்படி சொல்லிவிட்டார்கள் என்று சொன்னால், தமிழ் அறிஞர்கள் இவர் தமிழுக்கு செய்த தொண்டை பட்டியலிட்டு காட்டினார் ஐயா புலவர் இளவழகனார் அவர்கள். கலைஞர் karunanidhi அவர்கள் தலை சிறந்து விளங்குவதற்கு காரணம் அவர் திருக்குறளை கற்று தேர்ந்ததுதான் என்று கியாபி விஸ்வநாதன் சொல்கின்றார். ilakkuvanar செந்தமிழ் அரிமா தலைவர் கலைஞர் அவர்கள் தேசிய பாதுகாப்பு சட்டத்திலே இந்திய எதிர்ப்பு போரிலே சிறைப்பட்ட பொழுது ஒரு பேராசிரியராக இருந்து போராடி அதே சட்டத்தின் கீழே, அடக்குமுறை சட்டத்தின் கீழே கைது செய்யப்பட்டு சிறையிலே அடைக்கப்பட்ட பேராசிரியர் தமிழ் அரிமா ஐயா ilakkuvanar சொல்கின்றார். செந்தமிழ்நாடு செய்தவ பயனாய், தவம் செஞ்சிருக்கான் தமிழ்நாடு, செந்தமிழ்நாடு செய்தவ பயனாய் முத்தமிழ் போற்ற முத்துவேலரும் அஞ்சுகம் அம்மையும் அன்பின் ஈன்ற நற்றமிழ் செல்வ நற்றமிழ் செல்வ நாடாள் பாவல, நாடாளும் பாவலன் நீ நற்றமிழ் செல்வ என்று தலைவர் கலைஞர் அவர்களை பற்றி ilakkuvanar சொல்கின்றார். மூவா அவர்கள் தமிழர் சமுதாயத்தின் தனி நிதி அமையவன், தமிழர் சமுதாயத்தின் தனி நிதி அணையவன், தமிழார்வத்தில் தன்னிகர் இல்லாதவன், தமிழ் ஆர்வத்தில் தன்னிகர் இல்லாதவன், தமிழ் தொண்டாற்றலில் தலைமை சான்றோன், தமிழ் கவி படைத்திடும் புலமை நடத்தோன் என்று சொல்லிவிட்டு ஒன்று சொல்லுவார். புலமை வாய்க்கப்பெற்ற மன்னர்கள் karunanidhi க்கு முன் யார் இருந்தார்கள் என்றால் நலங்கிள்ளி நெடுங்கிள்ளிக்கு பிறகு அப்படி ஒரு வாய்ப்பை பெற்றவர் முத்தமிழறிஞர் கலைஞர் என்று மூவா சொல்கின்றார். மூக்காவை பற்றி மூவா சொல்வதாக சொல்லியிருக்கின்றார். இப்படி இந்த கலைஞர் ஏதோ வாய்ப்பு வசதிகள் வந்த பின்னாலே பதவிக்கு ஆசைப்பட்டு இப்படி கொள்கையை தேர்ந்தாரா என்று சொன்னால் ஒரே ஒரு உதாரணம் மட்டும் சொல்லி முடிக்கின்றேன். வயது பதினான்கு வயது, முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டு. அவர் தன்னுடைய பாட புத்தகத்திலே அந்த நோட்டில் எழுதி வச்சிருக்கார் ஒரு கதை, செல்வசந்திரா என்பது அந்த கதையின் பேர்.
கதைக்கு ஒரு முன்னுரை கொடுக்கின்றார். பதினான்கு வயது சிறுவன் எதை எதை பற்றி பேசுகிறார்? இன்றைக்கு திராவிட சமுதாயம் என்பது ஜாதி என்ற வலையிலே சிக்கி கலை நாகரிகம் எல்லாவற்றையும் இழந்துவிட்டு, மூட நம்பிக்கைகளால் இழந்துவிட்டு தத்தளித்துக் கொண்டிருக்கின்றது அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு, தற்கால திராவிட நாட்டின் திலகம், தற்கால திராவிட நாட்டின் திலகம் ஈரோட்டு ராமன், பதினேழு வயசுல தற்கால திராவிட நாட்டு திலகம் ஈரோட்டு ராமன் என்ற இணையற்ற தளபதியின் கீழ் திராவிடர்கள் திரண்டு எழுந்து இருக்கின்றார்கள், ஆர்ப்பரிக்கின்றார்கள் என்று எழுதுகின்றார். இது இப்ப முன்னாடி எப்படி இருந்துச்சு அப்படின்னா, சேர சோழ பாண்டியர் ஆட்சியில அவர்களை வீழ்த்துவதற்காக பல சூழ்ச்சிகள் நடைபெற்றன. அப்படி இடைக்கால சோழன் ஒருவனை வீழ்த்துவதற்காக என்ன நடந்தது என்பதை விவரிக்கும் பொருட்டு இதை எழுதலுற்றேன். பதினாலு வயசுல எழுதலுற்றேன் என்கிற ஒரு வார்த்தை நினைச்சு பார்க்க முடியாது. இது பரிமேலழகர் அந்த உரையாசிரியர்கள் வார்த்தை. எழுதலுற்றேன் என்கிற வார்த்தை பதினாலு வயசு பையனுக்கு இப்படி வருது. அது எதை பற்றி சிந்தனை? திராவிட இயக்கத்தை பற்றி. அப்படி வாழும் பொழுதும் அவர் அவருடைய எழுத்துக்களாகட்டும் செயல் திட்டங்களாகட்டும் தந்தை பெரியாரின் கொள்கைகள் எல்லாம் இவருடைய திட்டங்களான போராட்டங்கள் எல்லாம் சட்டங்களாகின. அந்த வகையிலே பெரியாரின் கனவை என்னென்ன சொன்னாரோ அத்தனையையும் பேரறிஞர் அண்ணாவும் அவருக்கு பின் கலைஞரும் திராவிட இயக்க சித்தாந்தம் தந்தை பெரியார் கேட்ட அத்தனை வேண்டுதல்களையும் அனைத்தையும் சட்டமாக்கி தந்த முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை கொஞ்சம் அழுத்திடுங்க.